கையில் பிடித்துக் கொண்டு ஆலயத்திற்குள்ளே செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சோழையப்பன் மகன் பேத்திகளை மோட்சராக்கினி மாதாவுக்கு 200 ரூபாய்க்கு விட்டிருக்கின்றார்கள். பெண்கள் தயவு செய்து முன்பாக சென்று ஆலய வளாகத்திற்குள் சென்று ஓரமாக இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிரபாகரனை மோட்சராக்கினி மாதாவுக்கு 100 ரூபாய்க்கு விட்டிருக்கின்றார்கள். கொடிமரம் பக்கத்தில் உள்ள கடைகளை தயவு செய்து அப்புறப்படுத்தவும். எட்வின் கபினியை குடும்பத்தையும் பிள்ளைகளையும் மோட்சராக்கினி மாதாவுக்கு 100 ரூபாய்க்கு விட்டிருக்கிறார்கள். ராமச்சந்திரன் சாந்தியை மோட்சராக்கினி மாதாவுக்கு 200 ரூபாய்க்கு விட்டு வாங்குகிறார்கள். எரிக்சனை ஆக்சன் குடும்பத்தை மோட்சராக்கினி மாதாவுக்கு 100 ரூபாய்க்கு விட்டு வாங்குகிறார்கள். அன்னையின் பக்தர்களே, அன்னையின் ரதமானது ஆலயம் நோக்கி இன்னும் சில மணித்துளிகளில் உள்ளே வர இருக்கின்றது. தயவு செய்து இருபுறமும் உள்ள பெண்கள் தங்களது பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு ஆலய வளாகத்திற்குள் செல்லுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கிளமன் வாஸ் 200 ரூபாய் மோட்சராக்கினி மாதாவுக்கு விட்டிருக்கிறார்கள். டொனால்டை மோட்சராக்கினி மாதாவுக்கு 100 ரூபாய்க்கு விட்டிருக்கிறார்கள். தங்கச்சி மனம் மனை குடும்பத்தை மோட்சராக்கினி மாதாவுக்கு அவர் பிள்ளைகளையும் விட்டு வாங்குகிறார்கள். நிக்கிலின் நிக்லாஸ் பேரம்பத்திகளை மோட்சராக்கினி மாதாவுக்கு 100 ரூபாய்க்கு விட்டு வாங்குகிறார்கள். அன்னையின் ரதமானது ஆலயத்திற்குள் நுழைய தயாராகிக் கொண்டிருக்கிறது. ஆகவே பின்னாடி வடம் பிடித்து வரும் நண்பர்கள் வழக்கம் போல வடத்தை பிடித்து வரவும். இன்னும் சில மணித்துளிகளில் ஆலய நுழைவாயிலுக்குள் செல்ல இருக்கின்றது. இருபுறமும் உள்ள பெண்கள் தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரமா ஆலய நுழைவாயிலுக்குள்ள போயிருங்க. அம்மா யாருமே இங்க நிக்காதீங்க, உள்ள வாங்க.
நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்கா?
இங்க சீக்கிரம் வாங்கிட்டு தயவு செய்து உள்ள போயிருங்க. தயவு செய்து இரு சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்களை உரிமையாளர்கள் உங்களுடைய பொறுப்பிலே சற்று விலக்கி வைக்கவும். ஏதாவது இடைஞ்சலாக இருந்தால் அதை வந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டாம். நீங்கள் தானே முன்வந்து இருசக்கர வாகனத்தை உங்களது பொறுப்பில் நீங்களே தள்ளி வைக்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். என்ன ரெடியா போலாமா? வந்துட்டாங்கன்னா அங்கே நுழைவு வாயில கொஞ்ச நேரம் ஆகும். அதனால நம்ம மெல்ல போலாம். மக்களை ரெடியா இருங்க.
இல்ல இல்ல, ரெடியா இருங்க. எல்லாம் எல்லாம் சொன்ன பிறகு எடுங்கப்பா, சொன்ன பிறகு எடுங்க. வந்துட்டாங்க, போலாமா? பின்னாடி பொறுக்க பிடிச்சுக்கோங்க நண்பர்களே. மரியே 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 மரியே
மரியே மரியே மரியே. யார் வார தெருவிலே, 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 யார் வார தெருவிலே? மரியே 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 மரியே. யார் வார தெருவிலே, யார் வார தெருவிலே, யார் வார தெருவிலே? மரியே மரியே மரியே.
பக்கத்தில் உள்ள டூ வீலர்கள், பைக்குகள் அனைத்தையும் அப்புறப்படுத்துமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
கொஞ்சம் ஒதுங்கிருங்க, தேருக்கு முன்னாலதான் வரும். கொஞ்சம் ஒதுங்கிருங்க, என்ன கொஞ்சம் ஒதுங்கிருங்க, கொஞ்சம் ஒதுங்கிருங்க. தேருக்கு முன்னாலதான் வரும். முன்னால வந்து உள்ள போகும்.
விண்ணக மன்ன.